புதுசாக ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதே சமயத்தில் என்னுடைய பட்ஜெட் ஆறு லட்ச ரூபாயிலிருந்து ஏழு லட்ச ரூபாய் தான். அதற்கு மேலே நம்மளால் முடியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலத்தில் ஒரு காருடைய விலையை கேட்கும் பொழுது தலை சுற்றுது அப்படின்னு சொல்லலாம். பத்து லட்ச ரூபா, பதினஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் ஒரு ஏழு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நான் என்ன கார் வாங்கலாம் அப்படின்னு ரொம்பவே யோசனையாக இருக்குது. என்னுடைய தேவை என்னவா இருக்கும் அப்படின்னா, அடிக்கடி ஒரு அஞ்சு பேர் பயணம் பண்ண வேண்டியிருக்கு. அஞ்சு பேர் பயணம் பண்ணும் பொழுது நிறைய லக்கேஜஸ் இருக்குது. சில நேரங்களில் ஏழு பேரும் பயணம் பண்ண வேண்டியிருக்கு. ஏழு பேர் பயணம் பண்ணும் பொழுது லக்கேஜஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம சீட்டுக்கு அடியில் வந்து கொஞ்சம் வச்சாலும் மிச்சம் இருக்கிற லக்கேஜை நம்ம மேலே கேரியரில் கொண்டு வைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தால் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் எனக்கு சிறு தொழில்கள் இருக்குது. நான் ஒரு பலசர் கடையும் ஃபேன்சி கடையும் வச்சுருக்கேன். எங்கள் அப்பா வந்து ஒரு சின்னதாக ஒரு ஜவுளி கடை வச்சுருக்காரு. இந்த கடைகளுக்கெல்லாம் நான் மொத்த கடையில் போய் பொருட்கள் வாங்கிட்டு வரும் பொழுது ஆட்டோ சார்ஜஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது, ப்ளஸ் ஜவுளி கடைக்கு வந்து ஜவுளி வாங்குறதுக்கு சென்னை, மதுரை, ஈரோடு அப்படிங்கலாம் நம்ம போகும் பொழுது பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு லக்கேஜ் சார்ஜஸ் போடுறாங்க. அங்கேருந்து வீட்டுக்கு நம்ம ஆட்டோ கொண்டு வரும் பொழுது அதுக்கும் சார்ஜஸ் ஆகும் பொழுது மொத்தத்தில் பார்த்தா மாதம் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் அதுக்கே செலவாயிடுது. அப்போது அந்த கார் வந்து என்னுடைய இந்த தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு பலசர கடைக்கு வந்து ஜாமான் வாங்குற மாதிரியும், ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்து நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வாங்கி நம்ம வச்சு கொண்டு வர்றது மாதிரி, ஜவுளி கடைக்கெல்லாம் போய் மொத்தத்தில் மொத்தமாக நம்ம வாங்கிட்டு உள்ளே வச்சு கொண்டு வர மாதிரி இருந்து அப்படியே ஒரு அஞ்சு பேரும் பயணம் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கார் எனக்கு கிடைக்குமா? ஆனால் பட்ஜெட் எனக்கு ஏழு லட்ச ரூபாய்க்கு உள்ளே தான் இருக்குது. அதே சமயத்தில் எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்களும் ஏறி இறங்குறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கணும். அதே சமயத்தில் எனக்கு ஏசி இருந்தால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நல்ல சூடான காலகட்டம், அந்த டைமில் எனக்கு வந்து ஒரு ஏசி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்படி என்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாகனம் எதுவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யுது.
வணக்கங்க மாமா.
வணக்கம் ROHITH, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மாமா.
ஓகே, ஸ்டடீஸ்லாம் எப்படி இருக்குது?
நல்லா போயிட்டுருக்குங்க மாமா.
ஓகே, இப்போ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ஃபிஃப்த்து டு சிக்ஸ்த்துங்க மாமா.
ஓ, சிக்ஸ்த்து போகிறீங்க. என்ன எக்ஸாம்லாம் நல்லா எழுதிட்டீங்களா?
ஆமாங்க மாமா. ஆ, நல்லா எழுதிட்டேங்க மாமா.
ஓகே, அப்பா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க மாமா.
ஓகே, வேறு?
நீங்கள் தனியாக பேசிகிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், தனியாக பேசிகிட்டு இருந்தேன். அதாவது ஒரு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணேம்மா.
சரிங்க மாமா.
ஆனால் எனக்கு அதில் என்ன ஒரு தீர்வு, அது என்ன கார் வாங்குறங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்குது. இது உங்கள்கிட்ட கூட கேட்கலான்னு நினைக்கிறேன்.
சரிங்க மாமா.
நீங்கள் ஒரு சின்ன வயசாக இருந்தாலும் உங்கள்கிட்ட ஆட்டோமொபைல் பற்றி நிறைய விஷயம் தெரியுங்கிறனால நான் உங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சரிங்க மாமா. சரிங்க மாமா.
ஓகே, எனக்கான ஒரு தேவையை நான் சொல்கிறேன். அந்த தேவைக்கு நீங்கள் என்ன கார் சரியாக இருக்கும்னு சொல்லுங்கள். ஓகே, என்னோடய தேவை என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு பேர் பயணம் பண்ணணும். அதே சமயத்தில் எனக்கு நிறைய லக்கேஜ் இருக்குது. சில நேரத்தில் நான் ஏழு பேரும் பயணம் பண்ணுவோம்.
அதே மாதிரி எங்கள் வீட்டில் கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்க. அவங்க ஏறி இறங்குறதுக்கும் கொஞ்சம் கால் வந்து ரொம்ப மடங்கி இப்படி இறங்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு தேவை பொறுத்து. அதுக்கப்புறம் ஏசி இருக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு சிறு தொழில்கள் இருக்குது, அதுக்கான பொருட்கள் வாங்க எடுக்க அதுக்கெல்லாம் நாங்கள் கடைக்கு போகணும். ஒரு லாங்கில் போய் ஒரு ஜவுளி கடையெல்லாம் போய் ஜவுளி மொத்தமாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அதை வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கணும். இந்த மாதிரி என்னோடய பல தேவைகளுக்கான ஒரு கார் நான் வந்து மனசில் தேடிட்டு இருக்கேன். ஆனால் என்னோடய பட்ஜெட் என்னவாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆறு லட்ச ரூபாந்து ஏழு லட்ச ரூபா தான் என்னோடய பட்ஜெட்டு. அதுக்கு மேலே நம்மளால் முடியாது. இவ்வளோ தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு வண்டி எனக்கு வேணும். நம்ம நிறைய யோசிக்கிறோம் கார்களை பற்றி. இன்றைக்கி பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா வருது. இருந்தாலும் இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எனக்கான ஒரு கார் அப்படின்னா நீங்கள் எதை சொல்கிறீங்க?
மாருதி சுசுகி ஈகோ உங்களுக்கு கரெக்டான வெஹிக்கிளாக இருக்கும்.
Eeco, Maruti Suzuki Eeco, right, correct.
ஈகோ.
எப்போவுமே நான் எப்படி திங்க் பண்ணேன் தெரியுமா, ஒரு செவன் சீட்டர் அப்படிங்கும்போது நான் வந்து எர்டிகா, ட்ரைபர் அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அதோட பட்ஜெட்லாம் என்னோடய பட்ஜெட்டில் இல்லை. Okay, Maruti Suzuki Eeco super, நல்ல ஐடியா.
ம்
ஓகே, இந்த வண்டியை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியுமா?
ஆ தெரியுங்க மாமா. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா பை பண்ணியிருந்தார்.
ஓ, அந்த கார் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆ வச்சுருக்கோங்க மாமா.
ஓகே, நாலு மாதத்தில் எவ்வளோ ஓட்டியிருப்பீங்க?
ஆ ஒரு ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருப்போம்.
ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டீங்க. சரி, அப்போது உங்களுக்கு அந்த காரை பற்றி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா?
ஆ இருக்குங்க மாமா.
ஓகே, அப்போ இந்த கார் இப்போ உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ இருக்குங்க மாமா.
ஓகே, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாமா? ஓகே, அதோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எனக்கு ரெண்டையும் சொன்னீங்க அப்படின்னா அந்த காரை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவுக்கு வருவேன்.
கண்டிப்பாங்க மாமா. ம் கண்டிப்பாங்க மாமா. மாருதி சுசுகி ஈகோ பொறுத்தளவில் முன்னாடி இன்ஜின் இருக்காது, சீட்டு கடியில் தான் இன்ஜின் இருக்கும். பானத்தை வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். A B S braking system, wiper motor, windshield washer, jack, brake oil, coolant, அப்புறம் ரேடியேட்டர் அண்ட் ஏசி கண்டென்சர். இந்த காரை பொறுத்தளவில் thousand two hundred C C four cylinder engine இருக்குது.
ஓகே ROHITH, இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்குது. இப்போ வந்து என்ஜின் சீட்டுக்கு அடியில் இருக்கும் பொழுது நமக்கு யதார்த்தமாகவே ஒரு கேள்வி வரும். அதாவது ஹீட் இப்போ நம்ம திறந்து வச்சிருக்கும் பொழுதே நமக்கு இப்போ நல்ல ஒரு ஹீட் வந்து ஃபீல் ஆகிறத நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ரன்னிங்கில் நல்ல ஹீட்டு வரும் இல்லையா சீட்டில்?
ஆ வரல, வரதில்லை, வரல.
வரதில்லை. ஏனால?
ஏன்னா இங்கே அலுமினியம் ஃபாயில் மாதிரி கொடுத்துருக்காங்க. சீட்டுக்கும் அந்த அலுமினியம் ஃபாயிலுக்கும் இங்கே ஒரு கேப் இருக்குது.
ஓகே ஓகே, ஒரு எல்லாம் கேப் கொடுத்துருக்காங்க. ஆ ஃபைன் ஃபைன். ஓகே, அப்படின்னா நீங்கள் இப்போ ஏசி போட்டு தானே ட்ரைவ் பண்ணுவீங்க. அப்போ ஏசி போட்டு ட்ரைவ் பண்ணும் பொழுது யதார்த்தமாகவே அந்த ஹீட்டு வராதில்ல.
ம் ம்
அப்படிங்கும் பொழுது அது அப்படி சொல்ல முடியாதுல்ல, நம்ம ஹீட்டு வரலன்னு சொல்ல முடியாதுல்ல,
ஏசி ஆஃப் பண்ணிட்டு போனாலும் அந்த ஹீட்டு தெரில தெரில
தெரியல. அதே மாதிரி இந்த என்ஜினோட வைப்ரேஷன் வந்து சீட்டில் ஃபீல் ஆகுமா?
ஆகாதுங்க மாமா.
ம்
என் ஃப்ரெண்ட்ஸே சில பேர் கேட்டிருக்காங்க, இன்ஜின் அடியில் இருக்கிறதுனால வைப்ரேஷன் ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. ஆகாது. இன்ஜினோட ரிஃபைன்மெண்ட் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. ம்
இன்ஜின் ஆயில் செக் பண்ணணுன்னா சீட்டு தந்துன்னா நம்மளால் இன்ஜின் ஆயில் செக் பண்ண முடியும்.
ஓகே, இதில் வந்து சென்டரில் இருக்கக்கூடிய இந்த ரோ வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்ல கால்லாம் நீட்டி உட்கார்ற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரிஜினலாக வந்த சீட்டா எப்படி?
கிடையாது.
ம்.
ஒரிஜினல் சீட்டை வந்து நாங்கள் தூக்கி பின்னாடி போட்டோம்.
ஓ, பின்னாடி வச்சிட்டிங்க. ஓகே.
இது வந்து ரெனால்டு ட்ரைபல்லேருந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ஓ, அந்த சீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே, ரெக்ளைன் பண்ணிக்கலாம் போல. ஆமாம், அதையும் பண்ணிக்கலாமோ?
ம்
ஓகே, சரி சரி. லாங் ட்ராவலுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா?
ம்
ஓகே, இப்போ லாஸ்ட் ரோவில் உட்காந்து பார்க்கட்டுமா?
ஆ சரிங்க மாமா.
ஒரு நிமிஷம், நீங்கள் அப்படியே பின்னாடி இருக்கட்டும், கொஞ்சம் நான் உட்காந்து பார்க்குறேன்.
ம் சரிங்க.
ஓகே, இந்த சீட் வந்து ஃபோல்டு பண்ணி இருக்கும்போது நல்லா ஃப்ரீயாக உட்கார முடியுது.
ஆமாங்க மாமா.
ரைட்டா? இந்த சீட்டில் ஆள் இல்லை அப்படின்னா நல்லா உட்காரலாம், சாஞ்சு அழகாக உட்காரலாம்.
ம்
ரைட்டு. இந்த சீட்டை போட்டுட்டா கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும், அதை நம்ம இதில் செக் பண்ணிடுவோம்.
ஆ
ஓகே, காலே உள்ளே போக மாட்டேங்குது. ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ ஃப்ரண்ட் நில்லுங்க, ஃப்ரண்டில் போங்க. ஆ, முன்ன ஃபுல்லாக போங்க. ஓகே. ஓ, இவ்வளோ ஸ்பேஸ் கிடைக்குதே. ஓகே ஓகே, முன்னாடி ஆமாம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பின்னாடி உள்ளவங்களும் நல்லா ஃப்ரீயாக உட்கார முடியும் இல்லையா?
முன்னாடி இருக்கிறவங்களுக்கா?
ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம் இப்போ.
ம்
சரி சரி சரி. ஆனால் நல்ல ஹெட்ரூம் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் குறையா இருக்குது. நல்லா ஹைட்டாக உட்காந்தவங்களுக்கு பின்னாடி தலை தட்டும்னு நினைக்கிறேன். லைட்டாக, ஆ லைட்டாக தட்டும்.
ஸ்பீட் பிரேக்கரில் ஏறினா கண்டிப்பாக
ரைட்டு. பட் வந்து நான் ஃபுல்லாக பின்னாடி வச்சிட்டாங்கன்னா பின்னாடி உட்கார்றது கஷ்டம், குழந்தைங்களாம் உட்கார வைக்க முடியும். ஓகே, இதுதான்.
குழந்தைங்களும் நம்ம தழுப்புறது தான்.
ஆனால் என்ன, ஈக்குவலாக வந்து எப்படியாச்சும் ஒரு ஏழு பேர் உட்காந்து போயிடலாம். ஆனால் இல்லையா?
கண்டிப்பாக.
சப்போஸ் இந்த மாதிரி சீட்லாம் என் பொசிஷனில் இருந்துச்சுன்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காலை ரொம்பலாம் நீட்ட முடியாது, ஓரளவுக்கு நீட்டி எடுத்து அழகாக உட்காந்து போயிடலாம் இல்லையா?
ம் ம்
அப்போ இந்த சீட் இல்லைன்னா நல்ல ஒரு ஹியூஜ் ஸ்பேஸ் கிடைக்குது பின்னாடி, இந்த சீட் இல்லைன்னா.
ம் ம்
ம் ஓகே, இந்த காரோட மைலேஜ் பற்றி சொல்லுங்களேன்.
இந்த காரோட மைலேஜ் சிட்டியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இல்லைன்னா பதிமூணு,
பன்னெண்டு பதிமூணு அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடைக்காது.
அவ்வளோதான்.
சரி,
ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பதினாறு, அவ்வளோதான்.
பதினஞ்சு பதினாறு அவ்வளோதான். ம் ம்
ஒரு அறுபது டு எண்பது நைஸ் ஆக்சிலேஷன் பண்ணி போனோம்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு கிலோமீட்டர் பதினேழு அது கிடைக்கும். பதின பதினேழு கிடைக்கும்.
பதினேழு கிடைக்கும். ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிற ஆவரேஜ் எல்லாம் ஏசி போட்டு சொல்கிறீங்களா, ஏசி போடாமல் சொல்கிறீங்களா?
ஏசி போட்டு ஏசி போட்டு
ஏசி போட்டு தான். ஓகே, இப்போ இந்த சப்போஸ் ஏசி போடாமல் போனால் கூட கொஞ்சம் கிலோமீட்டர் கிடைக்கும் இல்லையா? One or two கிலோமீட்டர்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
கூட ஒன்று ஒன் ஆர் டூ கிடைக்கும். ம் கிடைக்கும்.
சரி சரி. இந்த ஆவரேஜ் எல்லாம் நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்க? இந்த ஆவரேஜ் மீட்ரு உள்ளே இருக்கா?
இல்லை இல்லைங்க மேம்.
இல்லை. அப்போ எப்படி செக் பண்ணுவீங்க?
அங்கே டே டேங்க் டு டேங்க் ஃபில் பண்ணி தான் இது பண்ணுவோம்.
ஃபில் பண்ணி தான் செக் பண்ணுறீங்க.
ஃபில் பண்ணி தான் செக் பண்ணுவோம்.
Okay okay. அதே மாதிரி இந்த காரில் ஆர்பிஎம் மீட்ரு உண்டா?
ஆர்பிஎம் மீட்ரு இல்லைங்க மேம்.
கிடையாது. ஓகே ஓகே.
இல்லைங்க மேம்.
இப்போ இந்த ஈகோ வந்து நான் வாங்கணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் என்னவாக இருக்கும்?
இது பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்க ஏறி இறங்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும்.
ஓ, கொஞ்சம் வயதானவங்க ஏறி இறங்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குமா?
ஏறி இறங்குறதுக்கு வசதியாக இருக்கும்.
அப்படியா? செக் பண்ணி பார்த்துருமா?
ம்
எஸ், உண்மைதான். ஓகே, இப்போ ஒரு வயசானவங்க இப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னா பொதுவாக நீங்கள் சொல்கிறபடி நம்ம இந்த செடான் கார்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கும். அப்போ கால் இப்படி மடங்கிரும்.
ம்
அப்போ அவங்க எந்திக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்,
இது அப்படியே அவங்க காலை தூக்கி இப்படி இந்த ஃபுட்போர்டில் வச்சிடலாம். ஃபுட்போர்டு இல்லை அப்படின்னா கீழே வைக்கலாம் இல்லையா?
கீழே குடிச்சிடலாம்.
ஆனால் ஃபுட்போர்டு நீங்கள் மாட்டுங்க. பெரும்பாலும் நம்ம எல்லா ஈக்குவலுமே ஃபுட்போர்டும் மாட்டிருக்க நான் கவனிச்சிருக்கேன்.
ஆமாம். ம்
இப்படி மிதிச்சுட்டு அப்படியே பிடிச்சி இறங்கலாம் இல்லையா?
ம்
ஆ, அது ஒன்று.
இது ஒரு ப்ளஸ்ஸு,
ஓகே, அதே சமயத்தில் ஏறுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்கும்.
பெரிய உள்ள மேலேயும் தட்டலை. ஓகே, அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். சரி, அடுத்தபடியாக
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா luggage space, luggage luggage space
ஆ luggage space. Okay, இப்போ இந்த அஞ்சு சீட்டு இருந்துச்சு அப்படின்னா பின்னாடி நல்ல ஸ்பேஸ் இருக்கும் போல்.
இன்னும் நல்ல ஸ்பேஸு. அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு சீட் மாட்டினால எங்களுக்கு அந்த இது இல்லை.
பட் இருந்தாலும் அந்த சீட்டு மேலேயும் வச்சுக்கலாம்லண்ணே.
வேணால் சீட் மேலே வச்சுக்கலாம், மே மேலே கேரியருக்குள்ளே மாட்டிக்கலாம், கேரியர் மாட்டிக்கலாம்.
ஓ, கேரியர் மாட்டிக்கலாம். எஸ் எஸ், ஆமாம். பெரும்பாலும் நம்ம வந்து பல லக்ஸுரி கார்களில் கேரியர் மாட்டினா அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆ ஆமாம்.
ஆனால் இதில் கேரியர் மாட்டினா பார்க்க நல்லா தான் இருக்கும் இல்லையா?
ஆ
ஓகே
இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர்.
ஓகே, ஆ இந்த டோர் ம்
டிராஃபிக்கில் வந்து திறந்து மூடுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். உண்மை தானே?
ஆ
உங்களுக்கு வந்து இவ்வளோ தான்.
ம்
இப்போ மற்ற காருனா இப்படி திறக்கணும், இந்த பேக்கு ஆமாம் இப்படி திறக்கணும்.
இப்படி ஆ இப்படி திறக்கணும்.
பட் ஃப்ரண்டில் மட்டும்தான் அப்படி இருக்குது.
ஆ பேக்கில் அப்படி இல்லை.
பின்னாடி பெரும்பாலானவங்க வந்து பின்னாடி உட்காந்துருக்கும் பொழுது இது திறந்து மூடுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
அதனால தான் நிறைய அந்த ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் நிறைய பேர் எடுப்பாங்க. பிள்ளைங்களை வச்செல்லாம் ஸ்கூல் ட்ரிப் இந்த வண்டி எடுப்பாங்க.
ஆ ஆமாம். ஆ ம் அதே மாதிரி இன்னொரு பாசிட்டிவான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
Okay, super super. ம்
ப்ளஸ் ரியர் வீல் டிரைவ்னால நல்ல ஒரு புல் கிடைக்கும்.
ஓ, ரியர் வீல் டிரைவ்னால ஒரு புல்லிங் பவர் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ புல்லிங் பவர் நல்லா கிடைக்கும். ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ட்ரிப் போகிறோம்னா, இது லன்ச் சாப்பிட்றோம்னா இது பெரிய நிழல், நிழல் மாதிரி, ரூஃப் மாதிரி.
ம் ஓகே, ஒரு ரூஃப் மாதிரி இருக்கிறதுனால அந்த வெயில் படாமல் நின்றுக்கலாம்.
ஆ
ஓகே, இந்த டோர் அது நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டு தான்.
ம் இன்னும் திறக்கும் போது கவனமாக திறக்கணும், இடி இடிக்கும்.
ஓகே, ஆமாம், திறக்கும்போது இந்த முகத்தில் படாத அளவுக்கு நீளம் அதிகமாக இருக்கிறதுனால.
ஆ ம்
எஸ், இதான் திறக்கும்போது ஆமாம்,
ம் இப்படி திறக்கும் போது நம்ம கொஞ்சம் தள்ளி தான் போயிடணும்.
ஆ முகத்தில் படாத அளவுக்கு.
ஆ ஆ தள்ளி போகணும்.
ஆனால் நல்லா ஹைட்டாக மேலே போயிடுதுண்ணே.
ஆ நல்லா ஹைட்டு, ஆ நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி.
போகும்போது நமக்கு ஒரு ஆமாம் ஒரு ரூஃப் மாதிரி நல்லா இருக்கே.
ம்
ஒரு ஆறு அடி உயரம் உள்ளவங்க கூட இது வரைக்கும் இருக்கும் போல் இருக்கு என்ன.
ம்
அப்போது ஒரு நிழலில் நின்றுட்டு நம்ம எதாவது சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்கிறீங்க.
இங்கே உட்காந்து கூட சாப்பிட்டுக்கலாம். ம் அது
ஓகே, எஸ், ஸோ அது ஒரு ப்ளஸ் தான். பட் இந்த சீட்டு மட்டும் இல்லைன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கும்.
நல்ல ஸ்பேஸ்.
ஓகே, என்ன தான் ஒரு காரில் வந்து பாசிட்டிவான பல விஷயங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு சௌகரியம் இல்லாத சில விஷயங்கள் இருக்கும். அதாவது இன்னும் மேம்படுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா கார்லேயுமே இருக்கும்.
ஆமாங்க மாமா.
அப்படி இந்த காரில் ஏதாவது விஷயத்தை சொல்கிறீங்களா?
ஆ சரிங்க மாமா. இந்த காரில் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா கோ டிரைவர் சீட்டில் ஃப்ரண்ட்டு பேக் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது.
ம் ம் ம்
ரெக்ளைன் பண்ணலாம்.
ஓகே, சரி. அப்போ டிரைவர் சீட்டில் அப்படி போக முடியுமா?
ஆ, போக முடியும்.
டிரைவர் சீட்டில் ஃப்ரண்ட் பேக் அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு.
டிரைவர் சீட்டில் ஃப்ரண்ட் பேக் போக முடியும்.
ஓகே, கோ டிரைவர் சீட்டில் மட்டும் கிடையாது.
கோ டிரைவர் சீட்டில் மட்டும் கிடையாது. செகண்ட் நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பவர் ஸ்டேரிங் இல்லை.
ம்
எண்ணெய் திருப்பும் போது ரொம்ப கடினமாக திருப்ப வேண்டியது இருக்கும்.
ஓகே ஓகே மூவ் ஆகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா?
மூவ் ஆகும்போது ஸ்மூத்தாக இருக்கும்,
ஸ்மூத்தாக இருக்கும். ஓகே, பட் இது இன்னும் மேம்படுத்தினா நல்லாயிருக்கும் இல்லையா? பவர் ஸ்டீரிங் போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பாடி ரோல் ஆகிற ஃபீல் இருக்கும். ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் கட் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இது இருக்கும், அந்த பாடி ரோல் ஆகிற ஃபீல் இருக்கும்.
ஓ, அது கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி தெரியுமா?
ஆ, பயமாக இருக்கிற மாதிரி தெரியும்.
ஓ, நைஸாக வந்து திருப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா?
நைஸாக திருப்பணும்.
ஓகே.
அதே மாதிரி இங்கே ஆர்பிஎம் மீட்டர் கிடையாது.
ம்.
ஃபியூல் டேங்க்கை வந்து நம்ம சாவி போட்டு தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ, உள்ளேருந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்காது, சாவி போட்டு தான் ஓப்பன் பண்ணணும்.
உள்ளே ம் ஓப்பன் சாவி போட்டு தான் ஓப்பன் பண்ணணும்.
ம்.
பூட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம சாவி போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஓ, இதுவும் சாவி போட்டு தான், உள்ளேருந்து திறக்க முடியாது.
ம் இல்லைன்னு திறக்க முடியாது. அதே மாதிரி காரில் எந்த இடத்துலையும் பாட்டில் ஹோல்டர் கிடையாது.
ஓகே, இன்றைக்கு வந்து இந்த ஈகோ பற்றிய பல தகவல்களை நம்ம கூட நீங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுடைய இந்த பொன்னான விடுமுறை காலத்தில், அதாவது விளையாடக்கூடிய நேரத்தை வந்து எங்களோட செலவு பண்ணதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி ROHITH.
நன்றி மாமா.